ஒரு குட்டி கதை. ரோமர் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம், மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலை ஆக்கிற்று. ஒரு பெரிய கழுகு ஒன்றை கடைக்காரன் ஒருவன் ஒரு பெரிய கூண்டில் அடைத்து அதன் கால்களை இரும்புச் சங்கிலியால் கட்டி காட்சி பொருளாய் வைத்திருந்தான். ஏராளமான சிறுவர்களும் பெரியவர்களும் வேடிக்கை பார்க்க அங்கே அடிக்கடி கூடுவதுண்டு. வாலிபன் ஒருவன் அந்த கழுகின் மேல் இரக்கம் கொண்டு அந்த கடைக்காரனிடம், அந்த கழுகை எனக்கு தந்துவிட முடியுமா என்று கேட்டான். கடைக்காரன் ஒரு பெரும் தொகையை வாங்கி கொண்டு கழுகை விற்றுவிட்டான். அந்த வாலிபன் ஒரு மலையின் அடிவாரத்திற்கு கொண்டு சென்று கூண்டிலிருந்து